பொண்டாட்டி அது தங்க போதுடா நினைச்சு சீன போட்டுட்டு இருக்கு ஆனா உனக்கு எனக்கும் தான் தெரியும் அது தகறம்னு மேடம் கொஞ்சம் வாயை சொல்லுங்க அப்பா உள்ள ஒரு கூவாரே ஓடிட்டு இருக்கான் ச்சே அனுப்ப மாட்டா ஐய பா ஒழுகிறடை அப்ப யானால வெளியே அனுப்ப யோபா முடியாதுடா ஏன்னா முடியல அப்ப இங்கதான்டா உனக்கு சமாதி அது அவ்வளவுதான் டைம் முடிஞ்சது வா ஹாய் கேமல் ஒரே ஒரு செல்ஃபி கேமலுக்கு கேக்க வாங்கிட்டு வர வக்க செல்ஃபி அப்படியே மண்டைய கடிச்சு தின்றோம் ஓடி வந்து ஆர்டிஸ்டா எம்மாடி தொட்டில தண்ணி தின்னு போச்சுடா ஊத்துற அண்ணா காலை நிட்டு போட்டு உட்கார்ந்திருக்கான் போஸ்கோட்ட பைய என்னடா பாம் வச்சிட்டியா வச்சிட்டியா வா வெடிக்க போதியா ஓடியா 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 தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு

முடியாது நான் பாத்தே ஆகணும் உறா டேய் சொன்னா கேக்க மாட்டே ஆ அதுக்கு ஏடா கெட்ற வலிக்குறா உறா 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 டேய் பாக்காதடா ஆஹா நான் பாப்பேன் யோ பாய் என்னையா நடு ஊட்ல சட்டை கட்டி இப்படி உன உட்கார வச்சிருக்கா என்னாச்சே ஓரா சேட்ட பண்ணா அதான் சட்டை கட்டி இப்படி வச்சிருக்கேன் நீ சேட்ட பண்ண ஒண்ணே இப்படி தான் உட்கார வச்சிருவேன் ஆஹா இவ்ளோ நாள் இல்லாம இன்னைக்கு தான் யா எமன் கண்ணுக்கு தெரியறா அச்சோ யோனா இவளத்தனா நம்ம கரெக்ட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தானே கொன்னுடுவானே எங்க வா எங்க

ஐயோ நேனா இனி காப்பத்து நேனா இன்னைக்கு கடத்தி போ பாக்குறோம் டேய் உறா ஹுயா யார புள்ளையடா தூக்கி போ பாக்குற கரத்தேவல பிளாக் போல்ட் வாங்கி இருக்கனாகு இன்ன ரோட்டி என் புள்ள மேல கைய வச்ச கண்ணு துடிக்கும் கரண்ட் பாஸ் வெடிக்கும் பத்தக ஆடு தப்பன பாக்க தம்ம நேரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பா அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதல ஆல் ஆன்ற பண்ண அமுக்கி வச்சிங்க அப்பதான் நம்ம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தேடி ஓடிறோம் மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுறங்க பா வாங்க வீடியோக்குள்ள போலாம்

என் கண்ணை பார்த்து பேசு நான் உன்னை பெற்றுக்க சொன்னா ஊரில் போய் தண்டோரை போட்டுருக்கேன் என்ன பார்த்துக்க முடியாதுன்னு இன்னைக்கு ஜோசியக்காரன் நமக்கு அதிர்ஷ்டமான நாள்னு சொன்னே என்ன ஒன்று ஆஹா அதிர்ஷ்டம் ரூபத்தில் கட்டிச்சிக்கிறா ஆண்டி ஆமையை ஆட்டியா போட்டுக்குவா போடா அடைச்ச ஆமா கறி மிஸ் ஆயிடுச்சே ஆஹா இன்னைக்கு ரீல்ஸ் பண்றோம் லைக்ஸா அல்றோம் ஆச்சிச்சோ தொப்பு தெரியுது

அதுக்குள்ளே செக் மீட்டா இந்த லூசு பையன் நம்பி நம்ம வேறு நானூறுரூவா பெற்று கட்டிருந்தமே பெரிய கிராண்ட் மாஸ்டரே யோசிக்கிறார் நாலே ஸ்டெப்பில் ஆட்டத்தை முடிச்சு போட்டேன் ஒன்னால என் நானூறுரூவா நக்கிட்டு போயிருக்கிறான் ஐயோ என் ஆளுக்கு வர நாளைக்கு கல்யாணமே டேய் எவன்டா தட்டுறது டேய் சும்மா யோ ஓனரே நீ எனக்கு தெரியுமியா

எல்லாம் என் நேரம் இப்ப நான் உங்கள்ட்ட என்ன சொல்ல வரேன் ஒண்ணு இல்ல வீடியோ முடிஞ்சு கிளம்புங்க கத்தம் பாய் பாய் டாடா குட் பை கயா